கைஸ், இப்போ நம்ம இன்றைக்கி செய்கிறது என்ன ஆர்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பன்னி செட் இருக்குல்ல, ஸோ அதுக்கு வந்து கேட்டு, சின்ன சின்ன கேட் வந்து போடுவாங்க. ஸோ அந்த கேட்டை தான் நம்ம வந்து செஞ்சுருக்கோம். ஸோ அந்த கேட்டெல்லாம் எப்படி இருக்குது, ஸோ மேக்ஸிமம் வந்து இந்த பன்னி செட்டுக்கு போடுறவங்களுக்கு எல்லாமே இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ சிம்பிளான ஒரு கேட்டை தான் நம்ம போட்டிருக்கோம். ஸோ அதை அப்படியே பாருங்கள் வாங்க. ஸோ இதான் காய்ஸ் நம்மளோட செட்டு. ஸோ பெருசெல்லாம் கிடையாது செட்டு. ஸோ இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி பண்ணிகிட்ருக்கு, மண்ணெல்லாம் கொட்டி ரெடி பண்ணிகிட்ருக்கு. இதுதான் நம்மளோட செட்டு, வெல்டிங் ஷாப்பே இதுதான். இது ரொம்ப இதுக்கு முன்னாடி வந்து ரொம்ப இன்னும் மோசமாக இருந்துச்சு. அதாவது மேலே ஓலெல்லாம் போட்டு வச்சுருந்தோம். இப்போ கொஞ்சம் அப்படியே அடுத்து அடுத்து தகரத்தெல்லாம் சுற்றி அடித்து வச்சுருக்கோம். இதுதான் அந்த பன்னிக்கு போடுற கேட்டு. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக 20 கேட்டு, மெயின் கேட்டு ஒன்று, 21 கேட்டு. ஸோ இதிலே நம்ம வந்து சிம்பிளான மெத்தடில் வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ இவ்வளோ போட்டாவே போதும். ஒரு பன்னி வெளியே இருக்கிறதுக்கு ஒரு 5 இன்ச்சு கேப் விட்ருக்கோம், மேலே மட்டும் 9 இன்ச்சு கேப் விட்ருக்கோம். ஸோ கஸ்டமர் கேட்ட மாதிரி வந்து செஞ்சு கொடுத்துருக்கோம். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே கீழே தான் வச்சுருக்கோம், லாரி கீழே தான் வச்சுருக்கோம். அதனால் திறக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். So thank you.